திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே குடிமங்கலம் காவல் நிலையத்தில் சிறப்பு உதவி ஆய்வாளராக பணியாற்றி வந்த சண்முகவேல் 57 வயது. இவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த வழக்கின் தலைமறைவாக இருந்த முக்கிய குற்றவாளி மணிகண்டன் சமீபத்தில் போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்பட்டாங்க. இந்த கொலைக்கான பின்னணியில் மடத்துக்குளம் தொகுதி அதிமுக எம்எல்ஏவுக்கு சொந்தமான தோட்ட விவகாரமும் தொடர்புடைய தகவல் வெளியாயிடுச்சு. கொலைக்கான காரணம் என்ன அப்படின்னா, மடத்துக்குளம் தொகுதி அதிமுக எம்.எல்.ஏ Mahendra உக்கும் சொந்தமான தோட்டம் குடிமங்கலம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட சிக்கனத்து கிராமத்தில் இருக்கு. அந்த தோட்டத்தில் மூர்த்தி 66 வயசு என்பவர் பல ஆண்டுகளாக குடும்பத்துடன் தங்கி வேலை பார்த்து வரார். மூர்த்திக்கும் அவரது மகன்களான தங்கப்பாண்டி, மணிகண்டன் ஆகியோருக்கும் இடையே அடிக்கடி சொத்து மற்றும் குடும்ப பிரச்சனை காரணமாக அடிதடி ஏற்பட்டிருக்கு. இது தொடர்பாக கடந்த மாதம் குடிமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுச்சு. புகாரை விசாரிப்பதற்காக சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகவேல் மூர்த்தி குடும்பத்தினரை அழைத்து சமாதானம் செய்ய முற்பட்டாங்க. ஆனால் பேச்சுவார்த்தை முற்றிய நிலையில் ஆத்திரமடைந்த மூர்த்தி மற்றும் அவரது மகன்கள் சண்முகவேலை அரிவாளால் வெட்டி படுகொலை செஞ்சிருக்காங்க. என்கவுண்டர் சம்பவம் எப்படி நடந்துச்சு அப்படின்னா, இந்த சம்பவத்திற்கு பிறகு மூர்த்தி மற்றும் அவரது மகன் தங்கப்பாண்டி சரணடைஞ்சிட்டாங்க. முக்கிய குற்றவாளியான மணிகண்டன் தலைமறைவானார். தனிப்படை போலீசார் மணிகண்டனை தேடி வந்த நிலையில் நேற்று முன்தினம் ஆகஸ்ட் 6, 2025 அவங்க பிடிபட்டிருக்காங்க. கொலையை அரங்கேற்றிய பயன்படுத்தப்பட்ட அரிவாளை மீட்க போலீசார் அவரை உடுமலை அருகே உள்ள குமரலிங்கம் பகுதிக்கு அழைத்து சென்றாங்க. அங்கு ஓடையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த அரிவாளை எடுத்த மணிகண்டன் தப்பி ஓட முயன்றதுடன் போலீசாரையும் தாக்க முற்பட்டிருக்காங்க. எச்சரிக்கைகளை மீறியதால் தற்காப்புக்காக போலீசார் சுட்டதில் மணிகண்டன் சம்பவ இடத்திலே உயிரிழந்ததாக தகவல் வெளியாயிருக்கு. இந்த சம்பவம் அரசியல் பின்புலம் கொண்ட விவகாரம், குடும்ப பிரச்சனை மற்றும் என்கவுண்டர் என பல்வேறு கோணங்களில் பேசப்பட்டு வருது. மேலும் சண்முகவேல் குடும்பத்திற்கு அரசு சார்பில் உரிய நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டிருக்கு என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை பற்றிய கருத்து உங்களுடையது என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க.
இப்போ உங்களுடைய தோட்டத்துல தான், உங்களுக்கு சொந்தமான தோட்டத்துல பணியாற்றிய நபர்கள் தான் வந்து இந்த சம்பவத்துல ஈடுபட்டு இருக்காங்க. அவங்களை எவ்வளவு நாளா உங்களுக்கு தெரியும்? எத்தனை வருஷமா அங்க வேலை பார்க்குறாங்க?
இல்லை, நான் வந்து அந்த தோட்டத்தை பார்த்துக்கிறது இல்லை. நான் வந்து சொந்த ஊரில் இருக்கிற தோட்டம் மேனேஜர் தான் பார்த்துக்கிறாங்க. என்னன்னா அவங்க வந்து அவங்க அந்த பையனோட அப்பா 3 வருஷமா இருக்காரு. இந்த பையன் 1 மந்த்துக்கு முன்னாடி வந்திருக்கான். குழந்தையெல்லாம் வந்து அந்த உள்ளூர் அரசு பள்ளியில் சேர்த்து படிக்க வைக்கிறாங்க. இவங்க தம்பி ஊர்லேருந்து வந்திருக்கான். அந்த மணியோட தம்பி வந்திருக்கான் போல இருக்குது. வந்து அவங்களுக்குள்ள பிரச்சனையாகி வெட்டிட்டாங்க. உடனடியாக அங்கே தோட்டத்தில் இருக்கிறவங்க காவல்துறையை உதவி கலைச்சிருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள வெட்டி ரத்தம் ஒழுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு காவல்துறை உதவி கலைச்ச உடனே வந்துருக்குறாங்க. இவங்கெல்லாம் பேசி எல்லாம் எழுதி வாங்கிட்டு எல்லாம் பேசி அவர் பேசியிருக்காரு. அந்த இவன் வந்து அந்த பக்கம் ஒளிஞ்சிட்டு வந்து உடனே அட்டாக் பண்ணிட்டான். இது கடுமையாக கண்டிக்கத்தக்கது தான். நல்லா.
இப்போ அவங்களுடைய சொந்த ஊர் எதுங்க? அந்த மூர்த்தி அப்படிங்கிற வேடச்சந்தூர்.
அவங்க வேடசந்தூர் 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 தான்.
இதுக்கு முன்னாடி அவங்க ஏதாவது இந்த மாதிரி சம்பவம் ஏதாவது?
தெரியல எனக்கு, அது தெரியாது. நான் தோட்டத்தில் எனக்கு அதிகமாக விவசாயம் சொந்த ஊரில் இருக்கிறது, அது குருவி பூமியில் இருக்கிறது. அதிகமாக நான் போக மாட்டேன். நாங்கள் இருக்கிறது உடுமல்பேட்டில் இருக்கிறேன். அதனால் வந்து இது வந்து ஒரு எதிர்பாராத ஒரு நல்ல அதிகாரி, ஒரு நல்ல ஒரு அதிகாரியாக இருந்திருக்கோம். ஆமாம்
இப்போ முதலமைச்சர் 1 கோடி ரூபாய் நிவாரணம் அறிவிச்சிருக்காரு. இதை பத்தி என்ன?
ஆமாம், கண்டிப்பாக ஒரு அதிகாரி பாதிக்கப்பட்டப்ப அறிவிக்கிறதா
இல்ல, இந்த கொலை செய்த நபர்கள் குறித்து உங்களுடைய தரப்பு
இல்லை. எல்லா தகவலும் அவங்க ஆதார் அட்டை எல்லாமே இருக்குது. அவங்க ஆதார் அட்டை அவங்களோட எல்லாமே கொடுத்துட்ட ஃபோன் நம்பரு, அந்த குழந்தை படிக்கிற ஸ்கூல் இது, எங்கள் எலிமெண்ட்ரி ஸ்கூல் தான் படிக்குது, எல்லா டீட்டெயில் என்னென்ன டீட்டெயில் இருக்குதோ எல்லாமே கொடுத்தாச்சு. அவங்கள யார் வேலைக்கு சேர்த்து விட்டா எல்லாமே கொடுத்தாங்க.
ஆனா இப்ப குடிபோதையில தான் இந்த சம்பவம் நடந்திருக்குங்க.
ஆமாம்,
இது எப்படி பாக்குறீங்க? அவங்க திமுக ஆட்சிக்கு வரும்போது மதுவிலக்கு அமல்படுத்துவாங்க.
இல்லை ஒரு அதிகாரி பாதிக்கப்பட்டிருக்காரு, நல்ல அதிகாரி, புரியுதுங்களா? ஒரு அருமையான அதிகாரி, ஒரு நேர்மையான அதிகாரி பாதிக்கப்பட்டிருக்காரு. இந்த டயத்தில் வந்து நம்ம வந்து உண்மையிலே நாங்களே வருத்தத்தில் இருக்கிறோம். அந்த குடும்பமெல்லாம் நான் எங்கள் குடும்பம் மாதிரி தான், எல்லாம் சொந்த மாதிரி அவங்கெல்லாம், புரியுதுங்களா? நாங்களே வந்து கடுமையான வருத்தத்தில் இருக்கிறோம். ஒரு நல்ல நேர்மையான ஒரு அதிகாரி ஒரு எதிர்பாராத சம்பவத்தில் இறந்த சம்பவத்தில் நான் இறந்துட்டார். உடனடியாக அவர் டியூட்டியில் இருக்கும்போது இறந்துருக்காரு. அதாவது வந்து ஒரு இடத்துல பிரச்சனை நடக்குது, ஒரு அடி வெட்டிக்கிறாங்க ஒரு இடத்துல, ஒரு கிராமத்தில். அவங்க ஹைவே பெட்ரோலேருந்து போய் பாதுகாப்புக்கு தான் போயிருக்காரு. அவருக்கு வந்து இப்படி நடந்துருச்சு. இது வந்து யார் எதிர்பார்க்காத ஒரு துரதிர்ஷ்டம். ஆனால் உடனடியாக அரசு வந்து இவர் பணியின் போது இறந்ததுனால உடனடியாக இந்த இவருடைய மகனுக்கு அந்த உடனடியாக பணிக்கு அரசு வேலை இதே காவல்துறையிலேயே கண்டிப்பாக ஒரு பணி ஆணை வழங்க வேண்டும். அரசு பணி உடனடியாக தமிழக அரசு உடனடியாக வழங்கணும், புரியுதுங்களா? அது எங்களோட நேர்மையான அதிகாரி, எங்கள் குடும்பம் மாதிரி தான் அவங்களாம், ரொம்ப எல்லாமே வந்து நல்ல மனிதர்கள், புரியுதுங்களா? உடனடியாக தமிழக அரசு வந்து இது எதிர்பாராத நடந்த சம்பவம் தான். ஆனால் அந்த குடும்பத்துக்கு ஒரு இது வர்ற மாதிரி உடனடியாக அரசு வேலை வழங்கணும்னு கேட்டுக்கிறேன்.